தேசிய சின்னங்கள் சிவிக்ஸில் 6th second term. தேசிய கீதத்தை எத்தனை வினாடிகளில் பாட அல்லது இசைக்க வேண்டும்? 52 வினாடிகளில். தேசிய கீதத்தை எத்தனை வினாடிகளில் பாட அல்லது இசைக்க வேண்டும்னா 52 வினாடிகளில். தேசிய கொடியின் நீளம் மற்றும் அகலம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. 3:2. கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் என்று பாடியவர் பாரதியார். நாடு விடுதலை பெற்ற நாளன்று மகாகவி பாரதியாரின் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்ற பாடலை அகில இந்திய வானொலியில் பாடியவர் டி.கே. பட்டம்மாள். கொல்கத்தாவில் அவுரா பகுதியில் உள்ள முக்கியமான பூங்கா இந்திய தாவரவியல் பூங்கா. இந்தியாவில் உலக சாதனை படைத்த ஆலமரம் எங்கு உள்ளது? கொல்கத்தாவில். இந்தியாவில் உலக சாதனை படைத்த ஆலமரம் எங்கு உள்ளதுன்னா கொல்கத்தாவில். மூவர்ண கொடியில் மேல் பகுதியில் உள்ள காவி நிறம் எதை குறிக்கும்? வீரம், தியாகம். மூவர்ண கொடியின் மேல் பகுதியில் உள்ள காவி நிறம் எதை குறிக்கும்னா வீரம், தியாகம். மூவர்ண கொடியில் பச்சை நிறம் எதை குறிக்கிறது? செழுமை, வளம். மூவண்ண கொடியில் பச்சை நிறம் எதை குறிக்கிறதுனா செழுமை, வளம். மூவண்ண கொடியில் வெள்ளை நிறம் எதை குறிக்கிறது? நேர்மை, அமைதி, தூய்மை. மூவண்ண கொடியில் காவி நிறம் எதை குறிக்கிறதுன்னு கேட்டாங்கன்னா வீரம், தியாகம். பச்சை நிறம் எதை குறிக்கிறதுனா செழுமை, வளம். வெள்ளை நிறம் எதை குறிக்கிறதுனா நேர்மை, அமைதி, தூய்மை. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்த பிங்காலி வெங்கையா எந்த மாநிலத்தை சார்ந்தவர்? ஆந்திரா. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பிங்காலி வெங்கையா. விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி எங்கு நெய்யப்பட்டது? குடியாத்தம். விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி எங்கு நெய்யப்பட்டதுன்னா குடியாத்தம். மூவர்ண கொடியை நெய்த குடியாத்தம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? வேலூர் மாவட்டம். மூவர்ண கொடியை நெய்த குடியாத்தம் எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னா வேலூர் மாவட்டம். மூவண்ண கொடியை செங்கோட்டையில் ஏற்றியவர் பண்டித் ஜவஹர்லால் நேரு.
மூவண்ண கொடியின் நடுவில் உள்ள ஆரங்கள் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. 24 ஆரங்கள். கொடிகாத்த குமரன் பிறந்த ஊர் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை. காந்தியை விடுதலை செய்யக்கோரி நடந்த போராட்டத்தில் கலந்து காவல்துறையினரின் கடுமையான தாக்குதலுக்கு உட்பட்டு உயிர் நீத்தவர் திருப்பூர் குமரன். திருப்பூர் குமரனின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் அவரது நூற்றாண்டில் இந்திய அரசு எப்படி சிறப்பித்துள்ளது? அஞ்சல் தலை வெளியீட்டு. சாரநாத் அசோக் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முக சிங்கம் இந்தியாவின் தேசிய லட்சணையாக எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி 26, 1950இல். சாரநாத் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முக சிங்கம் இந்தியாவின் தேசிய லட்சணையாக எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா ஜனவரி 26, 1950. சாரநாத் கல்தூணின் அடிப்பகுதியில் பொறிக்கப்பட்டுள்ள வாசகம் சத்தியமேவ ஜெயதே. சத்தியமேவ ஜெயதே என்பதன் பொருள் கேட்டிருக்காங்க. வாய்மையே வெல்லும். தேசிய லட்சணை எத்தனை பகுதிகளை கொண்டது? 2 பகுதிகள். மேல் பகுதி, அடிப்பகுதி. நம் தேசிய லட்சணையில் 4 சிங்க உருவங்கள் இருப்பினும் நாம் காணக்கூடியது 3. நம் தேசிய லட்சணையில் 4 சிங்க உருவங்கள் இருப்பினும் நாம் காணக்கூடிய சிங்க உருவங்கள் எத்தனைனா 3. தேசிய சின்னத்தில் யானை, குதிரை, காளை, சிங்கம் போன்றவை எப்பகுதியில் உள்ளன? அடிப்பகுதியில். அசோகர் காலத்தில் சாரநாத் தூணின் உச்சியில் அமைந்திருந்த நான்முக சிங்கம் தற்போது எங்கு பாதுகாக்கப்படுகிறது? சாரநாத் அருங்காட்சியகத்தில். நமது தேசிய கீதம் ஜனகணமன. இந்திய இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாட்டிற்கு அடையாள சின்னமாக விளங்குவது ஜனகணமன. தேசிய கீதம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? வங்காளம். வங்காள மொழியில் உள்ள தேசிய கீதத்தின் இந்தி மொழியாக்கம் எந்த ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சபையால் தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி 24, 1950. 1911 டிசம்பர் 27ஆம் நாள் எங்கு நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தேசிய கீதம் முதன் முதலில் ஒலிக்கப்பட்டது? கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில்.
எந்த பாடலின் முதல் பத்தி விடுதலை போராட்டத்தில் முக்கிய பங்களித்தது? வந்தே மாதரம். வந்தே மாதரம் பாடலை எழுதியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. வந்தே மாதரம் பாடல் தேசிய கீதத்துக்கு இணையான தேசிய பாடல் என அறிவித்தவர் ராஜேந்திர பிரசாத். வந்தே மாதரம் பாடல் தேசிய கீதத்துக்கு இணையான தேசிய பாடல் என அறிவித்தவர் யாருன்னா ராஜேந்திர பிரசாத். இந்தியா எனது தாய்நாடு என தொடங்கும் உறுதிமொழியை பிதிமாரி வெங்கட சுப்பாராவ் எந்த மொழியில் எழுதினார்? தெலுங்கு மொழியில். லாக்டோபேசிலஸ் டெல்புரிக்கி நுண்ணுயிரி எந்த ஆண்டு தேசிய நுண்ணுயிரியாக அங்கீகரிக்கப்பட்டது? 2012. பாலில் இருந்து கிடைக்கும் எப்பொருள் செரிமானத்திற்கும் வயிற்று கோளாறுக்கும் குளிர்ச்சி தருவதாக அறியப்பட்டது? தயிர். இந்தியாவின் அதிகாரப்பூர்வ பணத்தின் பெயர் ரூபாய். ரூபாய் என்பதற்கான சின்னத்தை 2010இல் வடிவமைத்த டி. உதயகுமார் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? தமிழகம். கிபி 78இல் சக ஆண்டு முறை யார் காலத்தில் தொடங்கியது? கனிஷ்கர் காலத்தில். சக ஆண்டு எப்பொழுது தொடங்குகிறது? மார்ச் 22இல். பிரபல வான் இயற்பியலாளர் மேக்நாத் சாகா தலைமையிலான நாட்காட்டி சீரமைப்பு குழுவின் பரிந்துரையின் பேரில் எப்பொழுது முதல் தேசிய நாட்காட்டியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? 1957 மார்ச் 22. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்ற பாடலை எழுதியவர் பாரதியார். பிரம்மபுத்திரா 2900 கிலோமீட்டர் நீளமுடையது என்றாலும் இந்தியாவில் பாயும் தொலைவு குறைவு. மயில் தேசிய பறவையாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான காரணம் கேட்டிருக்காங்க. அழகும் கம்பீரமும். மிகவும் கூச்ச சுபாவம் கொண்ட உயிரினம் புலி. முகலாயர்கள் காலத்தில் மன்னர்களுக்காக விளைவிக்கப்பட்ட சிறப்பு வகை மாம்பழத்தின் பெயர் இமாம் பசந்த். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு உதித்த நாள் ஆகஸ்ட் 15 1947.
ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர நாளன்று டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுபவர் பிரதமர். இந்தியா குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1950 ஜனவரி 26. இந்தியா குடியரசு ஆனதை முன்னிட்டு ஆண்டுதோறும் நாம் கொண்டாடும் விழா குடியரசு நாள். 2525 கிலோமீட்டர் தொலைவுக்கு பாயும் இந்தியாவின் மிக நீளமான நதி கங்கை. ஒவ்வொரு ஆண்டும் இந்திய குடியரசு நாளின் மூன்றாவது நாள் பாசறைக்கு திரும்புதல் விழா சிறப்பாக நடைபெறும் எனின் அந்த நாள் எப்பன்னு கேட்டிருக்காங்க. ஜனவரி 29. பாசறைக்கு திரும்புதல் நிகழ்வின் ஒரு பகுதியாக மாலை 6 மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகை எவற்றால் அலங்கரிக்கப்படும்? மின் விளக்குகளால். 1947இல் நாடு விடுதலை பெற்றாலும் அதற்கு பிறகும் இந்தியாவில் கௌரவ தலைவராக இருந்தவர் பிரிட்டன் அரசி. யாருடைய பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக 2007இல் அங்கீகரித்து ஐநா சபை கொண்டாடி வருகிறது? காந்தி பிறந்த நாளை. பாசறைக்கு திரும்புதல் நிகழ்வின் முதல் விருந்தினர் குடியரசுத் தலைவர். நஞ்சு கொண்ட பாம்புகளின் மிகவும் நீளமானது கருநாகம். பல்வேறு வேறுபாடுகளை கொண்ட இந்திய மக்களுக்கிடையே நாட்டுப்பற்றையும் ஒற்றுமை உணர்வையும் வளர்ப்பதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது தேசிய சின்னங்கள். நம் இந்திய திருநாட்டின் சுதந்திர திருநாள் ஆகஸ்ட் 15. இந்திய அரசியல் சாசனம் நடைமுறைக்கு வந்த நாள் குடியரசு நாள் 1950 ஜனவரி 26. உலகிலேயே கூடு கட்டி அதில் முட்டை வைத்து இனப்பெருக்கம் செய்யும் பாம்பு வகை கருநாகம். குடியரசு நாளாக அறிவிக்கப்பட்ட பிறகு நாட்டின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். குடியரசு நாளில் செங்கோட்டையில் யார் கொடியேற்றுவார்? குடியரசுத் தலைவர். குடியரசு நாளில் செங்கோட்டையில் யார் கொடியேற்றுவார்னா குடியரசுத் தலைவர். இதே சுதந்திர நாள்னு கேட்டாங்கன்னா பிரதமர். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான விடுதலை போராட்டத்தில் நாடு விடுதலை பெற்ற நாள் சுதந்திர தினம். புலிவன காட்டில் தரையில் காய்ந்த இலைகள் சருகுகளை கொண்டு கூம்பு வடிவத்தில் உள்ள கூடு எந்த உயிரினத்தின் கூடுன்னு கேட்டிருக்காங்க. கருநாக பாம்பு.
தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் பிறந்த நாள் அக்டோபர் 2. மயில் தோகை விரித்து ஆடுவதை பார்த்து குளிருக்கு நடுங்குகிறதோ என நினைத்து போர்வை அளித்த குறுநில மன்னன் பேகன். தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலிமலையில் உள்ள சரணாலயம் எதற்குரியதுன்னு கேட்டிருக்காங்க. மயில். காட்டில் அவசர காலத்தில் நம்மை பாதுகாத்து கொள்ள பயன்படுவது பழங்குடி வழிகாட்டிகள். நமது நாட்டின் தேசிய பறவை மயில். ஓங்கில்கள் தன் இரையை எப்படி பிடிக்கின்றன? மீயொலி அலைகளை பயன்படுத்தி. ஓங்கில் பார்வைத்திறன் குறைவு. கூற்று 1, தனித்தன்மை கொண்ட வடிவமைப்பை பெற்ற மலர் தாமரை. கூற்று 1 வந்து சரி. கூற்று 2, செந்தாமரையின் நிறம் இளஞ்சிவப்பு. கூற்று 2ம் சரி. கூற்று 1ம் சரி. கூற்று 2ம் சரி. அடுத்தது, புலிவனக்காட்டில் மூதாய் என்று சொல்லப்படக்கூடிய மரம் ஆலமரம். கூற்று 1 சரி. கூற்று 2, புலிவனக்காட்டில் மூதாய் என்று சொல்லக்கூடிய ஆலமரத்தில் ஆயிரக்கணக்கான பறவைகள் தஞ்சமடைந்தன. கூற்று 2ம் சரி. 1ம் சரி, 2ம் சரி. ஆப்ஷன் வந்து ஏ. கூற்று 1 மற்றும் 2 சரி. புலிவனம் காட்டில் கடல் பகுதியில் இருந்து மலைகள் 2000 மீட்டர் உயரத்தில் இருந்தன. கூற்று 1 சரி. புலிவனம் காட்டில் கடல் பகுதியில் இருந்து மலைகள் எத்தனை மீட்டர் உயரத்தில் இருந்தனன்னா 2000 மீட்டர் உயரத்தில். கூற்று 2, ஒரு காட்டின் மைய அச்சு புலி ஆகும். கூற்று 2ம் சரி. ஒரு காட்டின் மைய அச்சு வந்து புலி. ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்தது, தமிழ்நாட்டின் மாநில பறவை மரகதப்புறா. சரி. தமிழ்நாட்டின் மாநில பறவை வந்து மரகதப்புறா. கூற்று 2, தமிழ்நாட்டின் மாநில மலர் செங்காந்தல் மலர். இரண்டும் சரி. தமிழ்நாட்டின் மாநில மலர் வந்து செங்காந்தல் மலர். கூற்று 3, தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம். 3 சரி. மாநில பறவை கேட்டாங்கன்னா மரகதப்புறா, மாநில மலர் கேட்டாங்கன்னா செங்காந்தல் மலர், தமிழ்நாட்டின் மாநில மரம் கேட்டாங்கன்னா பனை மரம். மூணுமே சரிதான்.
அடுத்தது பொறுத்துக. தேசிய சின்னங்களை அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டுகளுடன் பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. ஆலமரம் 1950, மயில் 1963, புலி 1973, யானை 2010. ஆலமரம் வந்து 1950, மயில் 1963, புலி 1973, யானை 2010. இல்லை ஆப்ஷன் வந்து பி, இதான் ஆன்சர். அடுத்ததும் தேசிய சின்னங்களை அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டுகளுடன் பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. மாம்பழம் தாமரை 1950, ஆற்று ஓங்கில் 2010, கங்கை ஆறு 2008, லாக்டோபேசிலஸ் 2012. மாம்பழம் தாமரை 1950, ஆற்று ஓங்கில் 2010, கங்கை ஆறு 2008, லாக்டோபேசிலஸ் 2012. ஆப்ஷன் வந்து சி, இதுதான் ஆன்சர்.